அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பெருக்கல் அறுபத்தி ஆறு என்ற இலக்கத்தை முப்பத்தி ரெண்டு என்ற இலக்கத்தால் பெருக்க போகிறோம். இப்போ இங்கே இதில் நீங்கள் பார்க்குறது இது ஒன்றுக்கள், வடிவ கவனிச்சுக்கொள்ளுங்க. ஒன்றுக்கள், இது பத்துக்கள். இங்கே ஒன்றுக்கள், இது பத்துக்கள், ஒன்றுக்கள் பத்துக்கள். அப்போ இரண்டு ஒன்றுக்கள் இருக்கு. ஈராறு பன்னிரெண்டு, ஈராறு பன்னிரெண்டு, இரண்டு எழுதி ஒன்று மீதி. ஈராறு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ஒன்றும் பதிமூன்று. மீண்டும் சொல்லுகிறேன், ஈராறு பன்னிரெண்டு, ஆறு ஆ, இரண்டு எழுதி ஒன்று மீதி. ஈராறு பன்னிரெண்டு, அந்த ஒன்று மீதியை கொண்டு வந்து கூட்ட போகிறோம். பன்னிரெண்டு ஒன்று பதிமூணு. இனி பத்துக்களால் பெருக்க போகிறோம். மூவாறு பதினெட்டு. அப்போ இது ஒன்று, இது பத்து. பத்துக்களால் பெருக்கிறத பத்துக்களுக்கு நேராக போட வேணும். அப்போ மூவாறு பதினெட்டு, பத்துக்களால் பெருக்கிறபடியால் பத்துக்களுக்கு நேராக போட போகிறோம். மூவாறு பதினெட்டு, ஒன்று மீதி. மூவாறு பதினெட்டு ஒன்றும் பத்தொன்பது. அப்போ இதில் இலக்கம் இல்லாதபடியாக பூஜ்ஜியத்தை போட்டால் புலப்படாமல் கூட்டலாம். ரெண்டும் பூஜ்ஜியமும் இரண்டு, எட்டு மூன்றும் பதினொன்று, ஒன்று மீதி. ஒன்பது மூன்றும் பத்து மூன்றும் ஒன்பது மூன்றும் பத்து மூன்று, மீதி ஒன்று பதினொன்று. இங்கே இருக்கிற மீதி ஒன்று இருக்குது. ஆகவே இங்கே ஒன்று மூன்றும் இரண்டு, இரண்டாயிரத்து நூற்றி பதினொன்று.